வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறேன். பசங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவ் விட்டுருக்கிறதுனால வீட்டில் இருக்கிறாங்க. சரி, அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்குனாலே ரொம்ப பிடிக்கும். பிடிக்காத குழந்தைங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால் இன்றைக்கி உருளைக்கிழங்கு வச்சு தான் இப்போ வந்து செய்ய போகிறேன். இப்போ வாங்க நான் வந்து என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம்.
இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு பெரிய சைஸில் 2 உருளைக்கிழங்கு எடுத்து இப்போ சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணியிருக்கிறேன். தோலெல்லாம் வந்து சீவிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கடாயை வச்சு அதில் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கிறது. பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இதில் வந்து தண்ணியே சுத்தமாக இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து மசிச்சு விட்டுக்கலாம். ஸ்பூனு அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து ஸ்போக் வச்சு நல்லா வந்து மசிச்சு விட்டுருங்க. உருளைக்கிழங்கு வேக வைக்கிறப்பே வந்து நல்லா மாவாக வேக வச்சுருங்க. அப்போ தான் இந்த மாதிரி மசிச்சு விட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். உருளைக்கிழங்கை நல்லா வந்து மசிச்சு விட்டுட்டேன். இப்போ இது கூட வந்து 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் உப்பு, இது மூணையும் வந்து இப்போ இந்த உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் வந்து இந்த உருளைக்கிழங்கு கூட சேர்த்து நல்லா வந்து மசிச்சு விட்டுறலாம். இந்த மாதிரி கரண்டி வச்சு வேணாலும் மசிச்சு விடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கையாலையும் வந்து பசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட வந்து 1 ஸ்பூன் வந்து சமைக்கிற எண்ணெய் வந்து சேர்த்துக்கணும். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லெண்ணெய் மட்டும் சேர்க்கக்கூடாது. பாக்கி எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து பசைஞ்சு விட்டுடலாம். எல்லா பொருளும் சேர்த்து நல்லா வந்து பசைஞ்சிட்டேன். பாருங்கள், தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம தான் நம்ம வந்து பசையணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம கரண்டிலே வந்து நம்ம மசிச்சு விட்டோம்னா இந்த அளவுக்கு வந்து வராது. நம்ம கையை வச்சு வந்து பசைஞ்சிக்கலாம். இப்போ மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. மாவு வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ சின்ன சின்ன உருண்டையாக வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு உருட்டுறதுக்கு முன்னாடி நம்ம கையில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவிக்கணும். அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து உருட்டிக்கணும்.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம உருட்டும் போதே வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். உருட்டுறதும் ரொம்ப ஈஸி தான். இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா மாவுலையுமே வந்து உருண்டை வந்து உருட்டி வச்சுட்டேன். எல்லாமே வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து பாருங்கள், இதெல்லாம் வந்து எங்கள் பாப்பா உருட்டினது. அது ஒரு டிசைனில் வச்சுருக்கேன். ஏன்னா ஒரே மாதிரி உருட்டினா நல்லா இருக்காதுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பா வந்து இதெல்லாம் அவங்க ஒரு டிசைன் போட்டு வச்சுருக்குறாங்க. இது மாதிரி நமக்கு வந்து எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளாம் ஒரு டிசைன் வந்து வச்சுக்க வேண்டியதான். நான் இப்போ வந்து பால் மாதிரி உருட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம எண்ணெயை சூடு பண்ணி எண்ணெயில் போட்டுற வேண்டியதான். நான் ஏற்கனவே வந்து எண்ணெய் ஊற்றி போட்டுட்டேன் அடுப்பில். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம உருண்டை எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம்.
ஆனால் அந்த மாவு உருட்டுறப்ப ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு.
ஆமாம், நல்லா சாப்பிட்டு அப்படியே லேசாக இருக்குது, கையில் எடுக்கிறதே தெரில. இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துக்கலாம்.
அம்மா இங்கே பாருங்க, ரெண்டு ஆளும் வந்தாச்சு.
ஸ்நாக்ஸ் இல்லை, நம்ம சமையலாம் செஞ்சோம்னா அந்த மாதிரி வரமாட்டாங்க. ஸ்நாக்ஸ் செஞ்சோம்னா வந்துடுவாங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு பிடிச்ச உருளைக்கிழங்குலாம் வந்து செய்கிறேன்னா அதனால் ரெண்டு பேரும் வந்து பக்கத்துலேயே நிற்கிறாங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து எண்ணெயில் சேர்த்துட்டேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். ஒரே டைமில் எல்லாத்தையும் போட்டோம்னா வேகாது. அடுப்பை வந்து சிம்மிலே வந்து வச்சுக்கணும். இப்போ வந்து ஒரு பக்கம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சு, இப்போ வந்து திருப்பி விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடு ஆனதுக்கப்புறமா நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டையை வந்து போடுங்க. ஏன்னா எண்ணெய் வந்து சூடு ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே உருண்டை வந்து ஒட்டிக்குது. அப்படியும் இல்லைன்னா அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடுது. அதனால் எண்ணெயை ஃபஸ்ட்டு வந்து நல்லா சூடு பண்ணிக்கிட்டு உருண்டை சேர்க்கும் போது மீடியமாக வச்சுக்கோங்க தீயை. ரெண்டு சைடுமே நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம்.
நல்லா அழகாக இருக்குமா.
அப்படியே குலோப்ஜாம் மாதிரி இருக்கு பாருங்க, கலருக்கு அதுக்கும் நல்லா தட்டுறப்பே நல்லா மொறு மொறுன்னு இருக்கு.
இதை பார்க்க சிக்கன் பால் மாதிரி இருக்குமா?
சிக்கன். ஆமாம்மா,
சிக்கன் பால் மாதிரியே தான் இருக்கு. சிக்கன் பால், குலோப்ஜாம் எது வேணாலும் நினச்சிக்கலாம். நினச்சிக்கிட்டு அப்படியே சாப்பிட்ற வேண்டியதான். பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம்.
அம்மா நம்ம நிறையா உருட்டுற மாதிரி இருந்துச்சு, இப்போ இத்தினூண்டு தான் இருக்குது.
பாருங்க, நிறையா தான் உருட்டி இருந்தோம். எண்ணெயில் பொரிச்சு வச்ச உடனே எங்கள் பிள்ளைங்க ரெண்டு பேரும் நின்றுட்டு பொரிச்சு வைக்க வைக்க அவங்க எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே நின்னாங்க. மிச்சம் உள்ளது தான் இது. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸாக நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுத்து வைக்க வைக்க அவங்க ரெண்டு பேரும் சூடாக சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனால தான் இவ்வளவு தான் இருக்குது.
ஆமாம்.
பாருங்கள், சூப்பரான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள்.
மேலெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, உள்ள நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். கனி சாப்பிடுவோமா கனி?
அழகா இருக்கு மாமி.
நானும் கனி தான் வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். எங்கள் பசங்க 3 பேரும் வந்து பார்த்திங்கன்னா மேலே விளையாண்டுட்டு இருக்கிறாங்க, வரமாட்டுறாங்க. அதனால இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு போய் கொடுத்துடலாம். கனி எடுத்து சாப்பிடுங்க. கனி கனி எப்படி இருக்கு?
செம டேஸ்டா இருக்கு மாமி.
ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்க, எங்கள் பிள்ளைங்க வந்து நான் எண்ணெயில் போட்டு எடுத்து வைக்கிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா பாதி காலி பண்ணிட்டாங்க, கம்மியாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. செய்யறதும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம வந்து செஞ்சிடலாம். அது உருளைக்கிழங்கு வந்து செஞ்சுருக்கோம்னா நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஈவினிங் டைமில் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு திரும்ப திரும்ப செய்ய சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
மறக்காம கனி சொன்னது மாதிரியே செய்யுங்க. கனி பாருங்க சாப்பிட்டுட்டே இருக்கு. அதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது இந்த ஸ்நாக்ஸ் வந்து.